தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். பொதுவாக சில மாதங்களில் சில விஷயங்களை செய்யக்கூடாது என்று பெரியவர்கள் சொல்லி வைத்துள்ளனர். அதிலும் குறிப்பாக இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் பீடை மாதம் என்றும் அந்த மாதத்தில் எந்தவித நல்ல விஷயங்களை செய்யக்கூடாது என்றும் சொல்வதுண்டு. ஆனால் மாதங்களில் உயர்ந்த மாதம் இந்த மார்கழி மாதம். கிருஷ்ண பரமாத்மா மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்கிறார். அப்படி என்றால் இந்த மாதத்திற்கு எவ்வளவு சிறப்புகள் உள்ளது என்று தெரியும். அப்படிப்பட்ட இந்த மாதத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பதை முழுவதுமாக தெரிந்து கொள்வோம். மார்கழி மாதத்தில் செய்யக்கூடாதவை. மார்கழி மாதத்தில் அதிகாலைக்கு பிறகு தூங்கக்கூடாது. 4:30 மணிக்கெல்லாம் கண்டிப்பாக குளிக்க வேண்டிய மாதம் மார்கழி மாதம். ஏனென்றால் இந்த நேரத்தில் இயற்கையில் இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அதீதமான ஆக்சிஜன் சக்தி இந்த உடலுக்கு அந்த ஆண்டு முழுவதும் வேண்டும் என்கிற பலனை நமக்கு தருகிறது. அதனால்தான் மார்கழி மாதத்தில் கட்டாயம் அதிகாலையில் எழுந்து குளிக்க வேண்டும். மார்கழி மாதத்தில் பொதுவாக விதை விதைக்க கூடாது என்று சொல்லுவார்கள். ஏனென்றால் இது விதை வளர்வதற்கான காலம் அல்ல. அதனால்தான் மார்கழி மாதம் விதை விதைத்தால் அந்த விதை சரியான உயிர்த்தன்மை பெற்று வளராமல் போய்விடும் என்பதாலே இதை சொல்லி வைத்தார்கள். அடுத்து மார்கழி மாதத்தில் இரவில் கோலம் போடக்கூடாது. பெண்கள் எல்லோரும் இதை கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். கோலம் என்பது அழகுக்காக மட்டும் இடக்கூடிய விஷயம் அல்ல, அது தர்மத்திற்காக இடக்கூடியது. கோலம் பற்றிய நிறைய விஷயங்களை நாம் சொல்லலாம். இப்படி இதையெல்லாம் மார்கழியில் செய்யக்கூடாது என்றால் மார்கழியில் செய்ய வேண்டியவைதான் என்ன? மார்கழி மாதத்தில் இறைவனின் திருநாமத்தை ஜபிக்கக்கூடிய பஜனையில் கலந்து கொள்ளலாம். திருப்பாவை, திருவெம்பாவை பாடல்களை மார்கழி மாதத்தில் கட்டாயம் படிக்க வேண்டும். 30 நாளும் தவறாமல் கோதை நாச்சியாரின் பாசுரங்களை கேட்டாலே நமக்கு கோடி புண்ணியம். மாணிக்க வாசகர் அருளிய திருப்பாவை, திருப்பள்ளி எழுச்சி கட்டாயம் படிக்க வேண்டும். பக்திக்குரிய மாதம், பணிவாக இறைவனை சென்று அடைவதற்குரிய மாதம். வைகுண்ட ஏகாதசியும் ஆருத்ர என்கிற திருநாளும் வருகின்ற மாதம் இந்த மார்கழி மாதம். இதையெல்லாம் மகிழ்ச்சியாக புத்துணர்ச்சியாக கொண்டாட இறைவன் நமக்கு அருள் புரிய வேண்டும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.